இன்னொரு விஷயம் சொல்லு, இந்த திருச்செந்தூர் பௌர்ணமி சம்மந்தமாக இந்த மாதிரி நான் கோயிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா எங்களால் வேலையே செய்ய முடியல, இவ்வளோ கூட்டம் வருது, எங்களால் சமாளிக்கவே முடியல, இது ஒரு மாற்று வழியே இல்லையான்றப்போ நான் யோசிக்கிறேன். நம்ம சொன்னது வந்து முருகர் சொல்லி தான் சொன்னோம். திருச்செந்தூர் பௌர்ணமி மட்டும் இல்லைங்க, திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு வரவங்க, திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் போகிறவங்க, பழனி முருகரை கிரிவலம் பௌர்ணமி அன்னைக்கு போகிறவங்க எல்லார் வாழ்க்கையும் மாறும். பௌர்ணமி அன்னைக்கு மிகப்பெரிய சக்தி வந்து திருச்செந்தூரில் வேலை செய்யுதுன்னு சொல்லும் போதே புல்லரிக்குது. அது உணர்ந்தால் மட்டும்தான் முடியும். இந்த திருச்செந்தூர் பௌர்ணமி சொன்ன என்னாலேயே இப்போ வரைக்கும் திருச்செந்தூர் பௌர்ணமி தங்க முடியல. இந்த யூனிவர்ஸ் என்ன வேலை செய்யணும் நல்லா கேட்டுங்க. எந்த விஷயத்தை நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்களோ, மாஸ் சைக்காலஜி, எதை வந்து மக்கள் ரொம்ப பெருசாக போகிறோம் அந்த விஷயத்தில் ஒரு பாதிப்பு வரும். ராஜேஷ் சார் வந்து சித்த மருத்துவ பற்றி அவ்வளோ விஷயங்கள் பேசினார். கடைசியில் அவர் இறந்தப்ப பாருங்க, அவர் தம்பி வந்து திடீர்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டார், சித்த மருத்துவம் இறந்தாருன்னு சொல்லி. இது வந்து பிரபஞ்சத்தோட நியதி, சமநிலையாக வேலை செய்யும். இந்த பௌர்ணமி வரவங்களுக்கு வந்து எக்கச்சக்க தடைகள் வரும், அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. ஒரு பௌர்ணமி வந்து வாழ்க்கை மாறணும்னு நான் பார்த்துருக்கேன், 3 பௌர்ணமி வந்து வாழ்க்கை மாறணும் மாறிருக்கேன். ஆனால் கண்டிப்பாக வாழ்க்கை மாறி தான்.